வாங்க தலைவா, கொஞ்ச நாள் லீவ் விட்டேங்க.
ஆளையே காணுமே. ஆ ஓகேங்க.
சௌக்கியம் தானே? மாடு நாள் நாட்டு மாடு கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க,
சென மாடுன்னா கறவைண்ணா?
செனைங்க.
சென மாடு. எத்தனை மாதம் செனைங்க?
இன்னொரு வாரத்தில் போட்டுக்குங்க.
இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கோ. ஓகே ரைட்ண்ணா.
ஏ பல்லு ஆறு பல்லு.
பல்லு எப்படிங்கண்ணா? ஆறு பல்லு. ஓகே. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க நாட்டு மாட்டில்?
பாலும் மூணு ரூபா வருங்க.
மூணு வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ஒரே ஆறு
என்ன விலைன்னு சொல்கிறோம்?
நாற்பத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தி மூணு ரூபா. நம்ம ஏரியா மாடாண்ணா?
ஆ நம்ம ஏரியா மாடுங்க.
நம்ம ஏரியா மாடா? சரி சரி சரி. நாற்பத்தி மூணு ரூபா சொல் நாற்பத்தி மூணு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன விலைன்னா ஏதோ ஃபைனல் பண்ணுறக்கு ஐடியா?
ஏதோ ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டுன்னு கொடுத்துருவோம்.
முப்பத்தேழு முப்பத்தேழு வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க. சரி ஓகே ஓகே.
ஏய்
பல்லு எவ்வளோ சொன்னீங்க? நாலு பல்லுங்களா?
ஆறு பல்லு.
ஆறு பல். ஆறு பல்லு. இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும்.
ஆ கண்ணு போட்டு.
ஒரு கன்று போட்டுக்கும்.
ஏய் ஆமாங்க.
நான் முப்பத்தி ஏழுனா ஃபைனல் பண்ணலாம். ஓகேங்கண்ணா. அண்ணா வாங்க, சௌக்கியங்களா?
வணக்கம்.
ரொம்ப நாளாச்சு.
ஆ
மாடு என்ன விலைங்க சொல்லுது? ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க. இது செனை அஞ்சு மாதங்க டெஸ்ட்டு.
சேவலைங்களா?
ஆமாம், டெஸ்ட்டு விலை நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
இது வந்து அஞ்சு மாதம் டெஸ்ட்டு. நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிக்கிறோம்.
முப்பத்தஞ்சு ரூபாயில் உடச்சி முப்பத்தஞ்சுக்கு சொல்கிறாங்க.
முப்பத்தி அஞ்சு கேட்குறாங்க.
ஆமாங்க, வாங்கினதே வச்சுங்க.
ஓகே ரைட்ண்ணா. வாங்கினதாச்சு.
ஆமாம், முப்பத்தேழாயிரத்துக்கு வாங்கி முப்பத்தி அஞ்சாயிரம் கேட்குறாங்க.
ஓகே. முப்பத்தி ஏழுக்கு வாங்கி முப்பத்தி அஞ்சுக்கு தான் கேட்குறாங்க.
அஞ்சு கேட்குறாங்க. காட்டுக்குள்ளே கொடுக்குறதுல அறுபதாயிரம் மேலே சொல்கிறாங்க கிராமத்தில். என்ன பண்ணுறது?
கடவுள்.
ம், ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
ம், அந்த அளவுக்கு ஆகி போச்சுங்கிறீங்க. ம் ம்.
செனை அஞ்சு மாதங்க. இதெல்லாம் சும்மா பூரா மடி வந்தால் அறுபது ரூபாய்க்கு பிடிச்சிட்டு விற்கும்.
ஓகே.
ஐம்பத்தஞ்சு குறையாத விற்கும்.
ஆ ஓ சரி சரி ஓகே. இப்போ வந்து அஞ்சு மாதம் சொன்னீங்க.
அஞ்சு மாதம் செனை கன்ஃபார்ம்.
ஓகே, கன்ஃபார்ம் டெஸ்ட்டு பார்த்தாச்சு. ஆ அந்த வெள்ளைங்கண்ணா? வெள்ளை என்ன ரேட் சொல்லுதுங்க?
அது எப்படி கண்டுபிடிங்க? அது அது முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன். முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன். அது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஓகே, இருபத்தி அஞ்சுக்கு தான் கேட்குறாங்க.
ம், எங்கே போய் என்ன பண்ணுறது?
ஓகே ரைட். எப்படி அது எப்படி சொன்னீங்களாண்ணா?
அது செனை இல்லைங்க. அது பார்க்கல.
பார்க்கல, டெஸ்ட்டு பார்க்கல.
அது டெஸ்ட்டு பார்க்கல.
டெஸ்ட் பார்க்கலைங்க.
Okay okay.
நம்ம ஊர் நம்ம ஊர் டிஎன் மலைங்க.
டெஸ்ட்டு பார்த்துருந்தா
அது என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? வெள்ளை
அது ஒரு இருபத்தேழு வந்தால் கொடுத்துருங்க.
இருபத்தி ஏழு வந்தால் கொடுத்துர்லாங்க. ஓகே.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேங்க.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லி வைக்கிறோம். ஒரு இருபத்தி ஏழுனா பார்க்கலாங்கிறீங்க.
இருபத்தேழு ஆமாம் கொடுக்கலாங்க.
சரி சரி சரி.
இருபத்தஞ்சு ரூபாயில உடச்சி கேட்குறாங்க.
இருபத்தி அஞ்சில் உடச்சி கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
அதனால் ஆகாதுன்றீங்க. ஓகேண்ணா. ரெண்டும் ஜோடி எடுத்து என்ன சொல்லலாங்க?
இதெல்லாம் ரெண்டு ஜோடி அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு.
அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்லிக்கலாம்.
ஆமாம்,
ஓகேண்ணா.
பக்கமாக சொல்லியாச்சு.
ம் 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 இன்றைக்கி எப்படி வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்லைங்களா?
எழுபது எழுபத்தஞ்சு சொல்லியாச்சு.
அந்தியூர் சந்தை சுமார் தான்.
சுமாராக இருக்குதுங்க. இன்னும் ஜடம் இல்லை. ரெண்டு வாரமாக கொஞ்சம் ஜடம் இல்லைங்க.
வேலையில் இந்த வாரம். ஆ இந்த ரெண்டு வாரமும் கொஞ்சம் வேலை போயிடுச்சுங்கிறீங்க.
விலை போயிருச்சுங்க. நிலவரம் இல்லை.
ஓகே.
ஊருக்குள்ள வாங்க முடியறதில்ல. சந்தைக்கடை விற்கிறது இல்லை.
வாங்க முடியறதில்ல. சந்தைக்கு வந்தால் விற்க மாட்டேங்குது.
ஆமாங்க. ஊருக்குள்ள பார்த்தா பால் விலை ஏறிடுச்சு அங்கே இங்கேங்கிறாங்க. பால் விலை வேறு மாதிரி மாடு விற்க முடியறது இல்லைங்க.
ம் ம் Okay right.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
உள்ள பிரச்சனை கரெக்டாக சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
பிடிச்சி பாரு, போட்டோ பிடி.
என்ன விலை தம்பி சொன்னீங்க விலை?
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிக்கிறீங்க. கண்ணு மாடாண்ணா? கண்ணு காலைங்களே கிடாரியாண்ணா? கண்ணு கிடாரி கண்ணு, பொட்டை கண்ணு. Okay right. நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிக்கிறீங்க. ஓகே. எத்தனை பல்லுண்ணா மாடு? மாடு பல்லு எவ்வளோங்க?
ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு கிடாரி நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிக்கிறீங்க. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
நாலு எட்டு வரும்.
ரெண்டு ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். ஓகேண்ணா ஓகே. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க? நாற்பதுனா கொடுக்கலாங்க. ஓகேண்ணா ஓகே. கிடாரி கண்ணுங்க ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். விலை நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிக்கிறாங்க. நாற்பது ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. கண்ணு கிடாரி கண்ணு, அருமையான கண்ணுங்க. ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
நம்ம மாடு எருமை என்ன விலைக்குன்னு சொல்லுது?
எருமை நாற்பத்தி மூணு ரூபா விலை சொல்லிச்சு.
நாற்பத்தி மூணு.
மூணு.
கண்ணு மாடுங்களா?
ஆ கண்ணு மூணு மாதம்.
கண்ணு கிடாரிங்களா கடைங்களா?
காளைக்கண்ணு.
காலு கண்ணு மூணு மாதம் ஆச்சு போட்டு.
மூணு மாதம் ஆச்சு.
இப்போ போட்டு மூணு மாதம் ஆச்சுங்கிறீங்க.
மூணு மாதம் ஆச்சு.
நாற்பத்தி நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிங்க.
மூணு ரூபா சொல்லுச்சு.
பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா?
பல்லு நல்லா இருக்குங்க. நாலு கன்று இதோட.
பல் நல்லாயிருக்கும். நாலு பல்லு. நாற்பத்தி மூணு ரூபா சொல்கிறோம். பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் மூணு ரெண்டு ரூபா பார்க்கலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டரு. காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டு, ஒரு அஞ்சு லிட்டர் பார்க்கலாங்கிறீங்க. Okay right. எப்படின்னு என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாம்?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நான் முப்பத்தேழு ரூபா சொல்லிட்டு இருக்கிறோம்.
முப்பத்தி அஞ்சு கேட்டுக்கிறாங்க. நான் முப்பத்தி ஏழு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு ரெண்டு ரூபாயில் நின்றுருக்குது.
முப்பத்தேழு ரூபா கொடுத்துருவோம்.
ஓகே ரைட்டுங்கண்ணா. இன்றைக்கெல்லாம் வியாபாரம் எப்படிங்கண்ணா? பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, வியாபாரம்.
பரவாயில்லைங்க. Okay right. இன்றைக்கி எப்படி தாட்டிடலாமா?
எதுங்க எருமையா?
ம் ஓகே ரைட் ஓகே.
ஆ தாட்டி இல்லை.
முப்பத்தி ஏழும் ஃபைனல் இல்லைங்களா?
முப்பத்தேழுனா ஃபைனல்.
ம் சரிங்கண்ணா.